கடகம் ராசி கடகம் லக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் மிகப்பெரிய அளவிலான மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் புதன் பகவானும் சூரிய பகவானும் சேர்க்கை பெற்று ஏற்படக்கூடிய சூரிய புதாதிபதி யோகத்தின் காரணமாக 2025 ஜனவரி மாதம் 7ஆம் தேதி நிகழ்ந்த புதன் பெயர்ச்சியின் காரணமாக எந்தெந்த விஷயங்கள் அற்புதமாக அருமையாக மிகச்சிறப்பாக அமைகிறது என்று துல்லியமாக ஆராய்ச்சி செய்து சற்று சுருக்கமாக பார்ப்போம். இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புதன் பகவானும் சூரிய பகவானும் சேர்க்கை பெற்று ஏற்படக்கூடிய சூரிய புத ஆதிபத்தியோகத்தின் காரணமாக மிகப்பெரிய அளவிலான இனிதான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நீங்கள் நிறைந்து பெற முடியும் என்பதை புதன் பகவான் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஜனவரி மாதம் 7ஆம் தேதி துவக்கத்தில் இருந்தே புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான யோகஸ்தானத்திற்குள் நுழைந்து பலமாக சூரிய பகவானோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. புதன் பகவான் இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் சூரிய பகவானோடு சேர்க்கை பெற்று ரண ருண ரோக சத்ருஸ்தானமான 6ஆம் இடத்தை பலப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், தடை தாமதங்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு மிகச்சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. ஜனவரி மாதம் 14ஆம் தேதி முதல் சூரிய பகவான் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான எதிர்பார்ப்புகளை குறிக்கக்கூடிய சப்தமஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்க இருக்கிறார். 14ஆம் தேதிக்கு பிறகு புதன் பகவான் சுபத்துவ பாதையில் ராசிக்கு 6ஆம் இடமான யோகஸ்தானத்திற்குள் பலமாக பயணிக்க இருக்கிறார். அதற்கு முன்பு சூரிய பகவானோடு புதன் பகவான் சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்தி யோகத்தின் கடைசி காலகட்டத்தில் பயணிக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஜனவரி மாதம் 7ஆம் தேதி முதல் கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளை சூரிய புதாதிபதி யோகத்தின் காரணமாக நிச்சயமாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. நவக்கிரகங்களிலேயே மிகப்பெரிய அளவில் நட்பை கொண்டாடக்கூடிய மிகச்சிறந்த கிரகமாக திகழ்கிறார் புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய மனோகாரகரான உடல்காரகரான சந்திர பகவான் புதன் பகவானை நட்பு கிரகமாக பார்ப்பதால் புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக திகழ்கிறார். கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனான சந்திரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் பகவானின் அமைப்பு காரணமாக இந்த நேரத்தில் சுபத்துவ பாதையில் பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் சூரிய புதாதிபதி யோகத்தை பலமாக ஏற்படுத்துவதால் அதீதமான மிகச்சிறப்பான நல்லபல அதிர்ஷ்டங்களையும் வாய்ப்புகளையும் முன்னேற்றங்களையும் கண்டிப்பாக உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கும் போது பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில் உருவாக்கிக் கொடுப்பார். இந்த தருணத்தில் நீங்கள் மிகப்பெரிய அளவிலான சவால் நிறைந்த கடினமான பணிகளை கூட புதன் பகவான் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய அறிவு ஆற்றலால் அவ்வாறான கடினமான பணிகளை எளிய முறையில் மதிநுட்பத்துடன் மிகச்சிறப்பாக செம்மையாக கனக்கச்சிதமாக வெற்றிகரமாக அவ்வாறான பணிகளில் இருக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கல்களை நீக்கி நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெறக்கூடிய முதல் தர அதிர்ஷ்ட யோகங்களை புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு தற்போது சாதகமாக ராசிக்கு 6ஆம் இடமான யோகஸ்தானத்திற்குள் நுழைந்து சூரிய பகவானோடு சேர்க்கை பெற்று யோகஸ்தானத்தை பலம் சேர்க்கக்கூடிய இந்த நேரம் என்பது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான உடல் உபாதைகள், தீராத நோய்கள் என உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் தொந்தரவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும்.
கோச்சாரத்தில் புதன் பகவான் கெட்டிருந்தால் நீங்கள் நோய்வாய்ப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் புத்தி கெட்டுவிடுவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும் என்று கூறப்படுகிறது. ஆனால் தற்போது புதன் பகவான் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அது போன்ற சாதகமற்ற நிலையில் இல்லை. புத்திக்கு அதிபதியாக வித்தைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஒன்றாவது ராசியான ஜென்மராசியிலும் ராசிக்கு நான்காம் இடமான அர்த்தாஷ்டமஸ்தானத்திலும் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திலும் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திலும் பயணித்துக் கொண்டிருக்கும் போது அந்த அளவுக்கு சிறப்பான நற்பலன்களை ஏற்படுத்திக் கொடுக்க மாட்டார். தற்போது கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த மாதிரியான எந்த இடங்களிலும் பயணிக்காமல் ராசிக்கு ஆறாம் இடமான ரண ருண ரோக சத்ருஸ்தானத்திற்குள் பலமாக புதன் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான நல்லபல முன்னேற்ற அதிர்ஷ்டங்களை உறுதியாக உருவாக்கி உங்களுக்கு வாரி வழங்குகிறார். இந்த நல்ல வாய்ப்புகளை சந்தர்ப்பங்களை கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற கடன் சார்ந்த தொல்லைகள், உடல் உபாதைகள், எதிரிகளின் தொல்லையில் இருந்து விடுதலை பெறுவதற்கான இனிதான அதிர்ஷ்ட யோகங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இந்த தருணத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து எதுவும் இல்லை. இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள், பல்வேறு விதங்களில் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற குடும்பம் ரீதியான விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் என அனைத்தும் நீங்கி மிகச்சிறப்பான முன்னேற்ற அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கிறது. ஏனெனில் புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அறிவு ஆற்றல் என்பது எப்பேற்பட்ட கடினமான சிக்கலான சிரமங்கள் பிரச்சனைகள் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் அவற்றை மதிநுட்பத்துடன் கையாண்டு எளிதாக தீர்வு காணப்பட்டு அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை பலமாக புதன் பகவான் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். கடகம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் குடும்பம் ரீதியான விஷயங்களில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு நட்பு கிரகமாக இருக்கின்ற உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய புதன் பகவான் இந்த தருணத்தில் சூரிய புதாதிபத்தி யோகத்தை ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் பலமாக ஏற்படுத்திக் கொடுப்பதால் பல்வேறு விதங்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற காரிய தடைகள் தாமதங்கள் அனைத்தையும் உடைத்து எறிந்து மிகச்சிறப்பான அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளையும் யோகங்களையும் நிச்சயமாக கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாக்கிக் கொடுப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை கண்டிப்பாக வாரி வழங்குகிறார். கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்ப சூழ்நிலையில் அதிக அளவிலான ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய பெரும்பான்மையான கிரக நிலைகள் இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த நேரத்தில் சூரிய புதாதிபத்தி யோகமும் ஜனவரி மாதம் 7ஆம் தேதி முதல் பலமாக ஏற்படக்கூடிய இந்த நேரத்தில் ஜனவரி மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் நுழையக்கூடிய இந்த தருணமும் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களும் சந்தோஷங்களும் பன்மடங்கு அதிகரித்து கிடைக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான மிகச்சிறப்பான அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் தங்கு தடையின்றி உங்களுக்கு எளிதில் கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை பலமாக புதன் பகவான் வாரி வழங்குகிறார். இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இதுவரையில் பல்வேறு விதங்களில் குடும்பத்தில் கவலையை ஏற்படுத்திக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் மாறுதல்களை சந்திப்பதற்கான யோகங்களை புதன் அள்ளிக் கொடுக்கிறார். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் அலைச்சல்களையும் சிரமங்களையும் சிக்கல்களையும் சந்தித்து வந்த சூழ்நிலைகள் அனைத்தும் இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் நல்ல மாறுதல்களை பெறுவது மட்டுமில்லாமல் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான விஷயங்களிலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை புதன் பகவான் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருந்த கசப்பான நிகழ்வுகள், கருத்து மோதல்கள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல தருணங்கள் சூழ்நிலைகள் உருவாகிறது.
இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான குடும்ப பிரச்சினைகள் முடிவுக்கு வந்து நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்தக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த budhanpeyarchi காலகட்டம் அமைகிறது. உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நெருங்கிய நண்பர்களால் ஏற்பட்டுக் கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் முழுவதுமாக நீங்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த தருணம் கருதப்படுகிறது. இதுவரையில் மிகப்பெரிய அளவில் மனமகிழ்ச்சி சந்தோஷம் மன அமைதி கெட்டுப்போயிருந்த உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிம்மதியும் பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை நிச்சயமாக இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் நீங்கள் சந்திப்பதற்கான மிகச்சிறப்பான யோகங்களை புத்திக்கு அதிபதியாக வித்தைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் இதுவரையில் இருந்து வந்த உத்தியோகம் ரீதியான பணிகளில் சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் என்பது படிப்படியாக குறைவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான சலுகைகளும் உங்களுக்கு தடை தாமதங்கள் இல்லாமல் கிடைக்கும். இந்த தருணத்தில் உத்தியோகத்தில் இருந்து வந்த பணிச்சுமை என்பது குறையும். இதுவரையில் நீங்கள் முன் கோபப்பட்டு உணர்ச்சிவசப்பட்டு வாக்குவாதம் ஏற்படுத்தியதால் இருந்து வந்த சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் சுமூகமாக தீர்வு காணப்படுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய உத்தியோகத்தில் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருந்த மிகப்பெரிய அளவிலான போட்டிகள் பொறாமைகள் சிரமங்கள் நெருக்கடிகள் என அனைத்தும் இந்த நேரத்தில் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் உறுதியாக உங்களை தேடி வரும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் நிர்வாகத்தினர்களின் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு சாதகமாக அமையும். என்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயரும். உங்களுடைய உத்தியோகத்திற்கான அங்கீகாரம் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கும். கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் வியாபாரத்துறை தொழில்துறை சார்ந்த விஷயங்களில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் அனைத்தும் விலகி நிதி சார்ந்த வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான மாறுதல்களை இனிதாக நிறைந்து புதன் பகவான் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். சாதுரியமாகவும் உணர்ச்சிவசப்படாமலும் பொறுமையாகவும் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற உங்களுடைய செயல்பாடுகளால் வியாபாரத்துறை தொழில் துறையில் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் வியாபாரம் மற்றும் தொழிலில் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். பண வரவு அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். நீங்கள் ஆசைப்பட்டுக் கொண்டிருந்தபடியே பங்கு சந்தை உள்ளிட்ட பல்வேறு விதங்களான விஷயங்களில் அதிரடியான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் நிறைந்து உள்ளது. இந்த தருணத்தில் நீங்கள் மிகப்பெரிய அளவிலான கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவதற்கான அதிர்ஷ்டங்களை புதன் பகவான் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் கலைத்துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் திட்டமிட்டதை விட அதிக அளவிலான புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சங்கிலி தொடர் போல் நீண்டு கொண்டிருக்கின்ற பழைய கடன்களை அடைத்து மன நிம்மதி பெற முடியும். இந்த காலகட்டத்தில் புதிய கடன்களை வாங்க வேண்டிய சூழ்நிலைகளும் இருக்காது. கடன் வாங்காமலேயே புதிய திட்டங்களை மிகச்சிறப்பாக செயலாக்கம் செய்ய முடியும். புதிதாக இந்த தருணத்தில் பல்வேறு விதங்களான கலைத்துறை ரீதியான பணிகளில் பிரம்மாண்டமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெறக்கூடிய விதத்தில் செயல்படுத்துவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதனான சந்திர பகவானுக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உறுதி செய்கிறார். இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு முக்கியமான நகர்வுகளை மிகச்சிறப்பாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் இந்த தருணத்தில் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. எனவே அரசியல் ரீதியான விஷயங்களில் மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய விதத்திலும் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் சந்திக்கக்கூடிய விதத்திலும் மிகச்சிறப்பான மாற்றங்களை முன்னேற்றங்களை நிச்சயமாக இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் சந்திக்க முடியும்.
kadagam rasi கடகம் லக்னத்தை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி ரீதியான விஷயங்களில் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் பிரம்மாண்டமாக அமையக்கூடிய அருமையான காலகட்டமாக கருதப்படுகிறது. ஏனெனில் ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்தில் புதன் பகவான் சூரிய பகவானோடு சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபதி யோகத்தை வலுவாக ஏற்படுத்துகிறார். எனவே இந்த தருணத்தில் மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் கவனச்சிதறல்கள், ஞாபக மறதி குறைந்து படிப்பில் ஈர்ப்பும் ஆர்வமும் அதிகரித்து எதிர் வரக்கூடிய தேர்வுகளில் அதிக அளவிலான மதிப்பெண்களை பெற்று தேர்ச்சி பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் உடல் சோம்பல் சோர்வு விலகி நினைவு ஆற்றல் என்பது அபரிவிதமாக அதிகரிக்கும். மாணவ மாணவி கண்மணிகள் நினைத்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாக சந்திக்க கூடிய விதத்தில் பல்வேறு வகையான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் கடகம் ராசியை சேர்ந்த விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு நீங்கள் திட்டமிடுவதை விட விவசாயத்தில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அதிர்ஷ்டங்களையும் லாபங்களையும் நிச்சயமாக சந்திக்க முடியும். என்பது மட்டுமில்லாமல் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், தாமதங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு விவசாயத்தில் மகசூல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். விவசாயத்தில் வயலில் அடிக்கடி பாதிக்கப்பட்டு வந்த சூழ்நிலைகளில் கண்டிப்பாக மாறுதல்களை சந்திக்க முடியும். விவசாயத்திற்கு தேவையான உபகரணங்களை மற்றும் விளை நிலங்கள் புதிதாக வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்தில் அதாவது வேலைஸ்தானத்தில் புதன் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் வேலை இல்லாத கடகம் ராசிக்கார ஆண் பெண் இருபாலர்களுக்கும் நல்ல வேலை கிடைக்கும். தற்காலிக பணியில் இருந்தவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. பரிகாரம்: புதன்கிழமை விரதம் இருந்து பெருமாள் பகவான் ஆலயத்திற்கு சென்று பெருமாள் பகவானை வழிபாடு செய்யுங்கள்.